எல்லாருக்கும் வணக்கம். பிக் பாஸில் இன்றைக்கான ஷூட்டிங் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது சனிக்கிழமையே ஞாயிற்றுக்கிழமைக்கான ஷூட்டிங்கும் சேர்த்து எடுத்துருவாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். இதில் வீக்கெண்டை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான மக்கள் எதிர்பார்க்குறது என்னது, நம்மளுக்கு பிடிக்காத ஆட்கள் வந்து இந்த வாரம் எலிமினேஷன் ஆகணும், அதுமாதிரி பிடிச்ச ஆள் வந்து first Save ஆகணும் அப்படின்றது பெரும்பாலானோடைய கோரிக்கையாக இருக்குது. நம்ம எவிக்ஷனை பற்றி நம்ம நாளைக்கு பார்க்கலாம். இன்றைக்கி சாயங்காலமே நியூஸ் வந்துடும், நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன first Save பொறுத்த வரைக்கும் அதிக ஓட்டுகளை வாங்கின muthukumaran தான் சேவ் ஆகணும் அப்படின்றது நிறையா பேரோட எதிர்பார்ப்பாக இருக்குது. இதுக்கு முன்னாடி சீசன்லாம் வந்து பார்த்தோம்னா யார் அதிக ஓட்டு வாங்கியிருக்காங்களோ அவங்கள வந்து first Save பண்ணிக்கிட்டே வந்து வருவாங்க. மற்ற ஆட்கள்லாம் ஓஹோ இவங்களுக்கு தான் அதிக ஓட்டு இருக்கோ, இவங்களை வந்து நம்ம வேறு மாதிரி பிராண்ட் பண்ணணும், இவங்களை இப்படி தான் விளாட்றாங்க அப்படி தான் விளாட்றாங்கன்னு போட்டு மற்ற எல்லா ஆட்களும் சேர்ந்து அடிப்பாங்க. அது வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த டைம் என்னமோ வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ரெண்டு பேர், மூணு மூணு பேர், நாலு நாலு பேராக வந்து சேவ் பண்ணுறாங்க. அந்த ஹாட் சீட்டுக்கான மரியாதையே போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அது பார்க்குறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டே இல்லை. வரிசையாக அப்படியே சேவ் பண்ணுறதுக்கே ஒவ்வொரு ஃபேன்ஸ் வந்து காத்துக்கிட்டு இருப்பாங்க. என் ஆள் first Save பண்ணிட்டான் பார்த்தியா, என் ஆள் செகண்ட் சேவ் சேவ் ஆகிட்டான் பார்த்தியா அப்படின்ற மாதிரி பயங்கரமாக ஒரு ஃபைட் போயிட்டுருக்கோம். இந்த டைம் சீசன் தான் ஒழுங்காக போகலை. இந்த சேவிங் ஆர்டராச்சு கரெக்டாக பண்ணணும் அப்படிங்கிறது மக்களுடைய கோரிக்கையாக இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம். muthukumaran first Save பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்றது நம்மளுடைய பெரும்பாலானோட கோரிக்கையாக இருக்குது. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே, இது போல் bigg boss சம்மந்தமான அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா?